ஏங்க, அவசியமாக ஊருக்கு போயே ஆகணுமா?
ஆமாண்டி, இன்டர்வியூ விஷயமா ஒரு 4 நாள் தான் போயிட்டு திரும்பி வந்துட வேண்டியதுதான்.
நான் எப்படிங்க தனியாக இருப்பேன்?
4 நாள் தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஆமாம், அந்த ஊரில் யார் இருக்கா?
அம்மா அப்பா இருக்காங்க.
அம்மா அப்பா இருக்காங்களா? சரி, ஃபோன் பண்ணி சொல்லிடு, நான் போயிட்டு வந்துடுறேன். ம்,
சரி.
போயிட்டு வரட்டா?
என்னங்க, எங்கெங்க இருக்கிறீங்க?
என்னை கண்டுபிடி பார்க்கலாம், என்னை கண்டுபிடி.
எங்க இருக்கிறீங்க?
ஏய், உனக்கு வயசாயிடுச்சு, உனக்கு வயசாயிடுச்சு. என்னை கண்டுபிடி பார்க்கலாம்.
என்ன சொல்றீங்க?
கண்டுபிடி, கண்டுபிடி.
என்னங்க?
என்னை கண்டுபிடி, கண்டுபிடி பார்க்கலாம். என்னை கண்டுபிடி. உனக்கு வயசாயிடுச்சுடி.
ம், யாருக்கு வயசாச்சு?
ஆமா.
உங்களுக்கு எனக்கா? என்னங்க என்னங்க, எங்க இருக்கிறீங்க? என்னங்க, பிடிச்சிட்டு பாருங்க, கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
அத்தை, என்ன பண்ணுறீங்க? அத்தை, நான் உங்கள் மருமகன் அத்தை.
ஐயோ, சாரிங்க மருமகனே, நாங்கள் கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருந்தோம். அவருன்னு நினச்சி உங்களை கண்டுபிடிச்சி தப்பா எடுத்துக்காதீங்க மருமகனே. அவரு நினச்சின்னா உங்களை கண்டுபிடிச்சினாக்கா.
ஏய், என்னை கண்டுபிடிக்க முடியல பத்தியாடி. நீ எப்படி இருக்க மருமகனே? எப்போ வந்த?
நான் இப்போ தான் மாமா வந்தேன்.
அப்படியா?
யோ, உன்னையும் நினச்சி நான் மருமகனை கட்டி பிடிச்சிட்டேன். ஐயோ மருமகனை நேத்தே சொன்னான் அவ நீங்கள் வருவீங்கன்னு, நான் மறந்துட்டோம். சரி, நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க, மீன் குழம்பு வச்சுருக்கிறேன் சமைச்சு, சரிங்களா? சாப்பிடுவீங்களா? ஆ போங்க.
சரிங்க அத்தை. சரி.
சரி போகலாமா? நம்ம ரவுண்டு பண்ணலாமா?
ஐயோ, மருமகன் வந்திருக்கிறார், கொஞ்சம் கூட அறிவு இல்லை, போயா. மருமகனே, மருமகனே,
ம் அத்தை.
உங்கள் ரூம் பக்கத்தில் தான் இருக்குது, இது என் ரூம், இங்கே வந்து படுத்துட்டீங்க?
இல்லை அத்தை, ரூமு கொஞ்சம் புழுக்கமாக இருக்குது. இங்கேனா கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதான் இங்கே வந்து படுத்தேன்.
அப்படியே சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம். எங்கே மாமா?
அது திருவிழாவில் இன்னைக்கு நாடகம் போட்டிருக்கிறாங்க. நைட்டு ஆரம்பித்தாங்கன்னா விடிகாலம் தான் முடியும். ஆமாம், விடிகாலம் தான் வருவார்.
அப்படியா?
ம்.
உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா நீங்களும் இங்கே படுக்கலாமே.
என்ன மருமகனே இப்படி சொல்கிறீங்க? எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது.
என்னங்கத்தான் நமக்கு இல்லை.
அப்படியா சொல்கிறீங்க?
ஆமாம், படுங்க, ஒத்தாசையாக இருக்கும்ல எனக்கு.
ம், ஏதோ ஒத்தாசைங்கிறீங்க.
அத்தை, இந்த சைடு திரும்பி படுங்க. என்னை யாரும் மாதிரி ஏன் அந்த சைடு திரும்பி படுக்கிறீங்க?
நான் அப்புறம் திருப்பி திருப்பி என்னை தொந்தரவு பண்ணுறீங்க. ஆ,
என்னத்த ஆயிரம் தான் இருந்தாலும்
கூச்சமாக இருக்கு, போங்க.
என் பொண்டாட்டியுடைய அம்மா இல்லையா?
ம் ம்.
அத்தை,
மாப்பிள்ள கையெடுங்க மாப்பிள்ள.
கண்ணா மூஞ்சி விளாண்டு களைப்பாக இருப்பீங்க, கையை அமுக்கி விடுங்க.
ம், வேணாம் மாப்பிள்ள, சொன்னால் கேளுங்க.
என்னத்த நமக்கு இல்லை,
வேணாம்னு சொல்கிறேன்ல, சொன்னால் கேளுங்க.
ஒன்றும் இல்லை அத்தை.
என்ன மாமா நைட்டு ஃபுல்லாக ஆளே காணோம்?
ஊரில் திருவிழா இல்லையா, நாடகத்தை போயிட்டு இருந்தேன்.
அப்படியா?
ம். நீ வந்திருக்கலாம் இல்லையா?
நானும் நாடகம் தான் பார்த்தேன்.
பார்க்கவே இல்லை உன்னை.
நீங்கள் வேறு நாடகத்தை பற்றியே, நான் வேறு நாடகத்தை பார்த்தேன். திருவிழா இல்லை.
ஆ ஆமாம், நான் வீரக்கட்டபொம்மை நாடகம் பார்த்தேன். நீ எந்த நாடகத்தை பார்த்த?
நான் வேறு நாடகம் பார்த்தேன். ஆனால் அதில் ஆட்டம் சூப்பராக இருந்துச்சு மாமா.
மருமானே, என்ன கூட்டு போயிருந்தா அந்த ஆட்டத்தை நானும் பார்த்துருப்பேன்ல, சூப்பராக இருந்திருக்கும்ல.
அந்த ஆட்டத்தை 3 பேர் பார்த்தா நல்லா இருக்காது மாமா. 2 பேர் ஆடினாதான் ஆட்டம் நல்லா இருக்கும்.
அடுத்த தடவை என்னையும் கூப்பிடு மாப்பிள்ள, நானும் வரேன்.
கண்டிப்பாக மாமா, அடுத்த தடவை பார்க்கும்போது உங்களை கட்டாயம் கூட்டி போகிறேன்.
ஆ
வரட்டா மாமா?
ஓகே.
ஆமாய்யா, நைட்டு நாடகத்துக்கு போனியே, எப்படி இருந்துச்சு?
நாடகம் என்ன சூப்பராக இருந்துச்சு. மருமகனும் வந்திருக்கானே நாடகத்துக்கு.
அப்படியா? எனக்கு எதுவும் தெரியாதே.
ஏம்மா மருமகன் கூட நீயும் நைட்டு நாடகத்துக்கு போயிருந்தேனா நல்லா இருந்திருக்குமே.
யோ, நீயே கூட்டிகிட்டு போல, மருமகனா கூட்டிகிட்டு போக போறாரு அப்படியே சொல்கிறேன்.
இல்லை போயிருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு கேட்டேன்.
இங்கே யார் கூட்டிகிட்டு போறா? போயிருந்தா நல்லா தான் இருக்கும். எங்கே கூட்டிகிட்டு போற? ஆ சொல்லு. அப்படியே போயிடுற, அப்படியே நீ மட்டும் ஆட்டிட்டு ஆட்டிட்டு. ம்
போயிட்டு வேலையை பாரு.
ம் எங்கே கூட்டிகிட்டு போக போற? யோ சரியா சொன்னா கேளியா? யோ சொன்னா கேட்க மாட்டியா?
சரச, டே சரச, ஏய் சரச, டே சரச, ஏய் டே சரச.
என்னய்யா?
என்னடி?
ம், குடிச்சிட்டு வந்தாதான் எல்லாம் சரசு சரசுன்னு எல்லாம் கொஞ்சுவேன்.
ஏய், என்னடி இது? எங்க இருக்கிற?
ஆ, பொண்டாட்டி எங்கே இருக்கிறவனு கூட உனக்கு தெரியலையா? அந்த ம்.
என்ன பண்ற? ஏய் சரசு, ஏய் சரசு, நீ வந்து ரொம்ப நல்ல அழகா இருக்க. போய் தண்ணி எடுத்துடாடி. சரசு, ஏய் சரசு, ஏய் தண்ணி எடுத்துன்னு வான்னு சொன்னதாடி. ஏய் சரசு, ஏய் எங்கடி? ஏய் எங்கடி போற? ஏய் வாடே, தண்ணி எடுத்துன்னு சொன்னேன், தண்ணி எடுத்துல. எங்கடி? ஏய் சரசு, எங்கடி போற? ஏய் எங்க போற? ஏய் சரசு,
யோ யோ, முடியா சொன்னா கேளியா? யோ முடியாண்ணா, சொன்னா கேளியா?
ஏய் ஏய் இருடி.
மருமகனே, இந்த மொத ஊருக்கு கிளம்பு.
ஏங்க அத்தை?
அட, நீங்க இருந்தேன்னா அவனை அப்படியே ஒரு குடிகார நாய், சரியா?
நாளைக்கு தான் இன்டர்வியூ.
ஆடா, அவன் பார்த்தானா இங்கே குழி பறிச்சு தோண்டிடுவான், அவ்வளோதான், உன்னை புதைச்சிருவான், சரியா? நீ மொதல் ஊருக்கு கிளம்பு. ஏ பார்த்த இல்லை, அவ்வளோதான்.
உங்களை விட்டு புரிய மனசு வரல.
யோ போயா, ஒரு ஆணையை பிடுங்க வேணாம், நீ மொதல் போ, மொதல் கிளம்பு. ஐயோ சாமி, அவன் வேற பார்த்துட்டானா அவ்வளோதான்.